Sarhoon's Viewவின் மற்றொரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற விஷயம், இலங்கையில் இப்போ 2019லேருந்து நடந்து வந்த பொருளாதார சீர்குலைவு இல்லாட்டி பொருளாதார ஃபைனான்சியல் எக்கனாமிக் கிரைசிஸ். எக்கனாமிக் கிரைசிஸ்க்கு பிறகு அதில் நிறைய ட்ரோபேக்குகள் நடந்துச்சு. நிறைய விஷயங்களில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அது இதுன்னு சொல்லி நிறைய நடந்துச்சு. அத்தியாவசிய பொருட்களுக்கான இம்போர்ட்டுக்கும் காசு இல்லாமல் இருந்துச்சு. இப்படியான ஒரு டைமில் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், வாகன இறக்குமதி அதுவும் நித்தாட்டப்படும். இப்போ அதாவது பெப்ரவரி 1ஆம் தேதி 2025லேருந்து வாகன இறக்குமதிக்கான தடைகள் முற்றுமுழுதாக நீக்கப்படுது. எல்லா வாகனங்களையும் இறக்கலாம். 5 வருஷத்துக்கு பிறகு வாகன இறக்குமதியானது மீளவும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ இதன் மூலமாக என்ன நடக்கும், ஏன் கார் இறக்குமதியானது ஏன் தடை செய்யப்பட்டிருந்துச்சு, இப்போ இதை ஏன் திரும்ப எடுக்காங்க, அதாவது இறக்குமதி ஏன் இப்போ ஆரம்பிக்க அனுமதிக்கிறாங்க, காரை ப்ரைஸில் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், இப்படியான விடயங்கள் தொடர்பாக நாம் கொஞ்சம் ஒரு இந்த வீடியோவில் ஷோர்ட்டாக மேலோட்டமாக நாம் கொஞ்சம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது Sarhoon's View. ஏன் இந்த வாகன இறக்குமதியானது தடை செய்யப்பட்டுங்கிற விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னா, இதை மேலோட்டமாக சும்மா பார்க்கல. நாம் என்ன ஏன் தடை செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னால், 2020ல் இந்த தடையானது இறக்குமதி தடையானது வாகனங்கள் மீது இறக்குமதி தடையானது மேற்கொள்ளப்பட்டு என்ன காரணம்னு சொன்னால், மெயின் கோல் என்ன அப்படின்னு சொன்னால், டொலர் அவுட்ஃப்ளோ, அதாவது நாட்டிலிருந்து வெளியாகிற டொலரை வெளியேற்றதை, டொலர் வெளியேற்றதை தடுக்கிறதுக்காக வேண்டி தான் இந்த vehicle import பேண்டுன்னு சொல்கிறது முதல் முதலாக அறிமுகப்படுத்தப்படுது 2020. ஏனென்றால் டொலர் கையிருப்பு வந்து கிட்டத்தட்ட ஜீரோ லெவலுக்கு போகிற அளவு தான் இருந்துச்சு 2020ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இலங்கை நிலவரம். அதனால் இன்னும் மேலதிகமாக டொலர் வெளியே போகப்படாங்கிறதுக்காக வேண்டி அதை வெஹிக்கிள் இம்போர்ட்டுக்குரிய தடையை அந்த அரசாங்கம் விதிச்சிச்சு. இந்த அதாவது இந்த டொலர் வரத்தை இல்லாட்டி டொலரை வெளிப்பாய்ச்சலை தடுக்கிறது, டொலரை வெளிப்பாய்ச்சலை தடுக்கிறதுக்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த முடிவு காரணமாக இலங்கையில் வாகனம் தொடர்பான பல்வேறு விடயங்கள் இடம்பெற்று. அதாவது என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், ஒரு வாகன தட்டுப்பாடு, இப்போ ஒரு பாரிய அளவில் வாகன தட்டுப்பாடு இலங்கையில் ஏற்பட்டுச்சு. அதன் மூலம் கருப்பு சந்தை, வாகனங்களுக்கான கருப்பு சந்தையும் திறக்கப்படப்பட்டுச்சு. அதாவது கருப்பு சந்தையில் நிறைய வாகனங்கள் கூடுதலான விலை விற்கப்பட்டுச்சு. அதுலேயும் இன்னொன்று நடந்துச்சு என்னென்னா, அது ஒரு பெரிய ஒரு சந்தையாகவே திறந்து விடப்பட்டுச்சு. இரண்டாம் நிலை வாகனங்கள் இல்லாட்டி பாவிச்ச வாகனங்களுக்கான விலைகளில் ஒரு பாரிய ஒரு விலையேற்றம் ஒன்று ஏற்பட்டுச்சு. இப்போ உதாரணமாக சொல்ல கூட டொயோட்டா அக்வா 2010ஆம் ஆண்டு அதோட விலை 3 மில்லியன் அடிச்சுன்னா, கிட்டத்தட்ட 2023ல் அதோட விலை கிட்டத்தட்ட 10 மில்லியனுக்கு போய். அப்போ அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கலாம். அது 2019ல் 3 மில்லியன்ல இருந்தது, 2023ல் 4 வருஷத்துக்குள்ளே யூஸ் கார் பாவிச்ச கார் 10 மில்லியனுக்கு போச்சு. இப்படியான இதால் வெஹிக்கிள் வாகனங்களுக்கான பிளாக் மார்க்கெட், அடுத்தது ப்ரைஸ் மேனிப்புலேஷன்ஸ், அது இதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த இம்போர்ட் பேண்டால் இலங்கையில் நடந்துக்கிட்டு. ஏற்கனவே வாகனம் தொடர்பான இலங்கையில் வாகனத்தை கொண்டு ஓடுறான்னு சொன்னால் நடுத்தர வர்க்க மக்களுக்கு அது ஒரு கனவாக இருந்ததாக இருந்துச்சு. ஆனால் அதையும் தாண்டி இந்த ப்ரைஸ் ஹைக்கும் இந்த இம்போர்ட் பேண்டும் இன்னும் அந்த வாகனம் கொண்டு ஓடுறங்கிற விஷயத்தை அந்த கனவையும் இல்லாமல் ஆக்கின ஒரு விஷயம் நடந்துச்சு. சரி, இப்போ இன்னும் பொருளாதாரம் சரியான நிலைக்கு வரலன்னு சொல்லி சொன்னாலும் ஏன் வாகனத்தை இறக்குமதி செய்கிறத திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறான்னு சொன்னால், இதில் மெயினான விஷயம் இலங்கையுடைய டொலர் கையில் போது தற்போது IMF loan, அடுத்து ஒர்க்கர்ஸ் ரெமிட்டன்ஸ் இது மூலமாக வர அதிகரிச்சிருக்கிறதால முகாமைப்படுத்தக்கூடிய அளவுக்கான டொலர் கையிருப்பு இலங்கையில் இருக்கிறேன். இது மூலம் என்னென்னா டொலர் வெளிப்பாய்ச்சல், வாகனத்தின் மூலமாக ஏற்படுற வெளிப்பாய்ச்சல்னு சொல்றது பாரிய அளவில் இலங்கையோட பொருளாதாரத்தை பாதிக்காதுன்னு சொல்லி ஒரு அசூரிட்டிங்கிற, அதாவது பொருளாதார பொருளியல் வல்லுநர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு எடுத்த முடிவின்படி இந்த வாகன இறக்குமதிக்கான தடையானது நீக்கப்பட்டிருக்கு. மற்றொரு விஷயம் ஏன் நீக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், கார் முகவர்கள் இல்லாட்டி காரை இறக்குமதி செய்கிறார்கள் அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. என்ன காரணம்னு சொன்னால், இது உள்ள இந்த பிஸ்னஸில் ஈடுபடுறார்கள், அதாவது கார் தொழில் இல்லாட்டி கார் பிஸ்னஸில் ஈடுபடுறார்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதுவும் ஒரு தொழில், அது ஒரு பெரிய பாரிய ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்த காரணத்தினால அவங்க கடுமையாக இந்த 4 வருஷங்கள்லையும் கடுமையாக ஸ்ட்ரகிள் ஆனாங்க. அதாவது அவங்களோட பிஸ்னஸை கொண்டு செல்ல இல்லாமல், அடுத்தது அதன் மூலம் அவங்களோட பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு நலிவடைஞ்ச நிலையில இருந்தாங்க. தொடர்ச்சியாக அவங்க அழுத்தம் கொடுத்துருந்தாங்க, வாகனங்கள் இறக்குமதி செய்யறதுக்கான அனுமதியை அரசாங்கம் கட்டாயம் தரணும்னு சொல்லி. இவ்வாறான அழுத்தங்கள் காரணமாகத்தான் இவ்வாறான அழுத்தங்கள் மட்டுமல்லாது நான் முன்னிச்ச ஃபொரெக்ஸ் ரிசர்வ்ல ஒரு சர்டன் லெவலுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கிற காரணத்தினால அரசாங்கம் பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்களை, பல நிபந்தனைகளை புதுசாகவும் சேர்த்து இருக்கிற வரியை ஓரளவு கூட்டி இந்த வெஹிக்கிள் பேண்டை, vehicle import பேண்டை திரும்ப எடுத்திருக்கு. கார் ப்ரைஸ் குறையுமா? கார் ப்ரைஸ் குறையும், ஆனால் உடனடியாக குறைய மாட்டாது. அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். என்ன இருந்துச்சுன்னா, ஏன் இருந்துச்சுன்னா, இப்போ கவர்மெண்ட் என்ன செய்யுதுன்னு சொன்னால், அரசாங்கம் வெஹிக்கிள் இம்போர்ட் டியூட்டி தன் வருமானத்துக்காக வேண்டி வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான தீர்வைகளை போட்டிருக்கு. அடுத்தது என்ன சொன்னால், இம்போர்ட்டர்ஸுக்கு ஆரம்பத்தில், அதாவது இப்போ இந்த வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கப்பட்டும் இம்போர்ட்டர்ஸுக்கு, இறக்குமதியாளர்களுக்கு ஒரு சர்டன் லெவலான கோட்டாஸ் இருக்குது. அதாவது குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கையில் மட்டும்தான் வாகனங்களை சில மாதங்களுக்கு இறக்கக்கூடியதாக ஒரு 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 வரையறையை வச்சிருக்கு. சரி, இதோட என்னன்னு சொன்னால், இந்த வாகனங்கள் இறக்குமதி மூலமாக விலை திடீரென குறையாதுங்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற கேள்வி, இனிஷியல் டிமாண்ட், ஆரம்பத்தில் இருக்கிற கேள்வி என்னன்னு சொன்னால், அந்த ப்ரைஸ் என்ன எப்பயும் ஹையில் வச்சிருக்கோம். என்னன்னு சொன்னால், ஆட்கள் ரஷ்யா வாங்க தூங்குவாங்க, குயிக்கன் வாங்கணும்னு சொல்லி முடிவு எடுக்கிறார்கள். அடுத்தது ஏற்கனவே சில ஆட்கள் வாகனத்தை விற்று போட்டு புதுசாக வாகனம் வாங்கணும்னு சொல்லி அந்த ரெடியாக இருக்கிறார்கள். என்ன சொன்னால், ஆரம்பத்திலேயே அதுக்கான முன்பதிவுகளை செஞ்சு இறக்குமதி செய்கிறதுக்கான ஆயத்தங்களை செஞ்சு குயிக்காக எடுக்கணும்னு சொல்லி யோசிப்பாங்க. அப்போ இது பென்டப் டிமாண்ட்னு சொல்ற ஒரு விஷயம் உண்டு. அதன் மூலமாக என்னென்னா வாகனங்களுக்கான விலைகளில் கணிசமான அளவு வீழ்ச்சியை எதிர்பார்க்கல. அதாவது ஷோர்ட் டேர்மில் குறுங்காலத்தில் அதுக்கான வீழ்ச்சியை எதிர்பார்க்க இயலாமல் இருக்கும். இப்போ இந்த அடிப்படையில் இலங்கையில் இப்போ இந்த வாகனங்களில் ப்ரைஸ் ட்ரெண்ட் எப்படி இருக்கும் சொன்னால், இப்போ இறக்குமதி செய்யப்படுற வாகனங்கள் ப்ரைஸ் ரெண்ட் எப்படி என்றா இருக்கும், ப்ரைஸ் ட்ரெண்ட் அதாவது விலை போக்கு எப்படி என்ன இருக்கும் குறுங்காலத்தில், அதாவது தற்போது ஆரம்பிக்கிற அந்த 6 மாதத்துக்குள்ள ஒரு சின்ன ஒரு ப்ரைஸ் ரிடக்ஷன் ஒன்று தான் இருக்கும். அதாவது தற்போது இருக்கிற மார்க்கெட்லேருந்து ஒரு சின்ன ஒரு விலை குறைப்பு ஒன்று நாம் எதிர்பார்க்கலாம். ஆனால் அது 6லேருந்து 12 மாதத்துக்குள்ள என்ன நடக்கும் சொன்னால், மேலதிகமாக கூடுதலான வாகனங்கள் உள்ளுக்கு வர ஆரம்பிக்கும். உள்ளுக்கு வர துவங்குற காரணத்தினால என்ன நடக்கும் சொன்னால் கிராஜுவலான ஒரு ப்ரைஸ் ட்ராப் ஒன்று எதிர்பார்க்கலாம். அதாவது மிட் டேர்ம், லாங் டேர்மில் அதாவது வருடம் அல்லது அதுக்கு பிறகு என்ன நடக்கும்னா வாகனங்கள் விலையில் ஒரு நிலையான தன்மை உண்டு, ஸ்டெபிளைஸ் ஆகும். அதாவது நிலையான தன்மை உண்டு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த காரு இந்த இம்போர்ட்டை திரும்ப அனுமதிச்சதால யாருக்கு பெனிஃபிட் பார்த்தா கன்சியூமர்ஸுக்கு உண்மையாக பெனிஃபிட் இருக்கும். இதில் என்னென்னா மோர் சாய்ஸ், நிறைய சாய்ஸ்கள், திரும்ப சாய்ஸ்கள் கூட கிடைக்கும். கார் புதிய கார்களை வாங்கலாம். அது கூட என்ன சொன்னால் பாவனையில் இருக்கிற கார்களுக்கான விலையில் ஒரு மாற்றம் உண்டு, விலையில் ஒரு வீழ்ச்சி ஒன்று ஏற்படும். மற்றது கார் டீலர்ஸ். கார் டீலர்ஸ் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பேக் இன் பிஸ்னஸ். அவங்க இவ்வளோ காலம் பிஸ்னஸ் இல்லாமல் இருந்தவங்க பிஸ்னஸுக்கு உள்ளே வராங்க. அப்போ அதே மாதிரி இன்னொரு தரப்பு வேறு பெனிஃபிட்டை பெற இன்னொரு தரப்பு இருந்துச்சுன்னா ஷிப்பிங்கும் போர்ட் ஒர்க்கர்ஸும் அவங்க கூடுதலான இதை பெறுவாங்க. இது ஜொப் ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் கூடுதலான வேலைகளையும் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இந்த லூசர்ஸ் யாருன்னு சொன்னால், இல்லாட்டி இதன் மூலம் பாதிக்கப்படுறார்கள் யாருன்னு பார்த்தோம்னு சொன்னால் யூஸ் கார் டீலர்ஸ் எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க கிட்டத்தட்ட அந்த ப்ரைஸுகள் இப்போ இம்போர்ட்டட் வெஹிக்கிளுக்கான இல்லாட்டி இம்போர்ட் வெஹிக்கிளுக்கு அனுமதி அளித்ததால் கூடுதலான வாகனங்கள் உள்ளுக்கு வரதால அந்த யூஸ் கார்களுக்கான விலைகள் என்ன சொன்னால் சடுதியாக குறையும். அடுத்தது இன்னொரு தரப்பு ஒன்று கடுமையாக பாதிக்கப்படும் யாருன்னு சொன்னால் கார் மெக்கானிக் இல்லாட்டி ஆட்டோ மொபைல் மெக்கானிக்கோ ரிப்பேர் ஷாப். ஏனெண்டா இவ்வளோ காலம் கிட்டத்தட்ட 5 வருஷமாக அவங்களுக்கு நிறைய ஒரு டிமாண்ட் ஒன்று இருந்துச்சு. புதிய கார்கள் வராதால பழைய கார்களையே திருத்தி வாகன உதிரி பாகங்களை வாங்கி அப்படி ஓட வேண்டிய கட்டாயத்துக்கு கார் உரிமையாளர்கள் இருந்ததால் ஆட்டோமொபைல் மெக்கானிக் இண்டஸ்ட்ரி கிட்டத்தட்ட அந்த மெக்கானிக் ரிப்பேர் ஷாப்புகள் நிறைய உழைச்சிச்சு. ஆனால் அது இனி கொஞ்சம் ட்ராப் ஆகும். அடுத்தது அரசாங்கம் ஒரு வகையில் என்ன நினைச்சுன்னா அதுவும் ஒரு பெனிஃபிட், அதுவும் ஒரு பாதகம் ஒன்று இருக்குது. என்னென்னா அதுக்கு ஒரு பாதகம் இருக்குன்னு நினச்சுன்னா எப்படி எக்கனாமிக்கலாக எப்படி ஸ்டெபிலைசேஷன் சொன்னாலும் கிட்டத்தட்ட டொலர் அரசாங்கத்துக்கான பாதிப்பு எப்படி இருக்கும்னு சொன்னால், டொலர் வெளிப்பாய்ச்சல் எப்படி மிதிக்கிறதா இல்லை, அரசாங்கம் ஒரு கடும் கவனத்தோடையும் கோஷியஸாகவும் தான் இந்த இதை ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்கள் இப்போ கார் வாங்க விரும்புகிறீங்களான்னு சொல்லி கேட்டால், உங்களோட நீங்கள் இப்போ கார் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்க இல்லைன்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு கீ அட்வைஸ் அவன்கிட்ட சொல்லணும்னா, இப்போ நீங்கள் அர்ஜென்ட்டாக உங்களுக்கு கார் வாங்கணும்னா நீங்கள் வாங்கலாம். ஆனால் கொஞ்சம் டேக்ஸு, ஹை டேக்ஸு நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் சப்ளை கொஞ்சம், கார் சப்ளை கொஞ்சம் கூட ஒரு 6 to 12 மந்த்துக்குள்ளே வாங்கலாம்னு சொல்லக்குள்ள கொஞ்சம் உங்களுக்கு சாய்ஸ் கூட இருக்கும். ஆனால் அதே டைமில் அந்த ப்ரைஸும் ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் வேகமாக குறையக்கூடிய சாத்தியம் உண்டு. ஏன்னு சொன்னால் சப்ளை அந்த டைமில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. இதே போல இன்னொரு விஷயத்தை செய்யணும் என்னென்னா, அரசாங்கம் இதை இந்த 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 இம்போர்ட் பேண்டை எடுத்தாலும் இதை கொஞ்சம் வாட்ச்ஃபுல்லாக தான் கவனிச்சுக்கிறீங்க. இதை கொஞ்சம் எப்படி நடக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் கவனமாக இருக்கும். அந்த வகையில் பொலிசிகளில் சில மாற்றங்கள் அது சொல்லி ஏற்படுறதுக்கான சாத்தியங்களும் இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. அது எப்படி இந்த ட்ரெண்ட் எப்படி போகுதுங்கிறத வச்சு தான் அரசாங்கம் சில டைமில் தன் பாலிசியை சேஞ்ச் பண்ணக்கூடியவங்க இருக்கலாம். இவ்வளோ தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு கார் சம்மந்தமாக, அதாவது car import பேண்டை லிஃப்ட் பண்ணிக்கிறதால இது சம்மந்தமாக உங்களுக்கு சொல்ல இருந்த விஷயங்கள். இது நீங்கள் இப்போ இருக்கிற கரண்ட் மார்க்கெட்டில் எவ்வளோ போகுது என்னங்கிறத வாட்ச் பார்த்துட்டு அதுக்கு பிறகு இது தொடர்பாக ஒரு முடிவெடுங்க. இதுபோல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். கார் வாங்குகிற எண்ணம் இருக்கிற நண்பர்களுக்கு ஒரு அட்வைஸாக இல்லாட்டி ஒரு இதாக ஒரு தெளிவுபடுத்தலுக்காக நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து மற்றொரு வீடியோவில் உங்களை அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி.